நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து இன்னைக்கு ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் பங்கேற்பதற்காக சென்னை விமான நிலையத்துக்கு வரும்போது அங்கே சில ரசிகர்கள் வந்து தலைவருக்கு கை கொடுத்துருக்காங்க. தலைவரும் அவங்களுக்கு கை கொடுத்துட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா நிறைய பத்திரிகையாளர்கள் வந்து தலைவரை சூழ்ந்து பல கேள்விகள் கேட்டாங்க. அதில் கூலி படம் பற்றி கேட்கும்போது கூலி படம் வந்து ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் ரிலீஸை தான் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு தலைவர் சொன்னாங்க.
ஆகஸ்ட் ஃபோர்டீன்த் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா? ஆ,
மேலும் இந்த விமான விபத்து குறித்தும் தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க. தலைவர் வந்து அதுக்கு என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய விஷயம், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. இனி வரும் காலங்களில் ஆண்டவன் அருளால் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தாங்க.
இல்லை, ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயங்க. ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. ஆண்டவன் அருளால் இனிமேல் அந்த மாதிரி வந்து சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டி வேண்டிக்கிறேன்.
ஜெயிலர் டூ படம் பற்றி கேட்கும்போது ஜெயிலர் டூ படப்பிடிப்புக்காக தான் இப்போ போயிட்டுருக்கேன், தேர்ட் ஷெட்யூல் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து கிளம்பி போனாங்க.
இப்போ ஜெயலலிதா டூ ஷூட்டிங் தான் போயிட்டு இருக்கேங்க. Third schedule. Thank you, thank you.